விசுவாசிக்கிற இன்னார் என்று அறிந்து கொண்டவர்கள், நான் விசுவாசிக்கிற இயேசு யார் என்று அறிந்து கொண்டவர்கள், ஆமா, யார் என்று அறிந்து கொண்டவர்கள். ஸ்தோத்திரம். என் மீட்பு உயிரோடு இருக்கிறார் என்று நம்பினவர்கள், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர்கள் நம்பிக்கையாக என்று சொன்னவர்கள். அது மாத்திரமல்ல, அவருக்குள்ளே பலன் கொண்டவர்கள், அவர் சமூகத்துக்குள்ளாக அவருக்குள்ளாக பலன் கொண்டவர்கள் அவர்கள் தான். ஸ்தோத்திரம். அப்படிப்பட்டவர்கள் தான் ஜெயிக்க முடியும் பிரியமானவர்களே. ஆமா, எங்களை தப்பு வைத்தாலும் தப்பு வைக்காமல் போனாலும் பரவாயில்லைன்னு சொன்னவர்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு வைப்பார் என்று சொன்னவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த இக்கட்டான சூழ்நிலைகளை மேற்கொண்டு சகலத்தையும் திருப்பிக் கொள்ள முடியும். பிசாசு கொள்ளையடிச்சு போனதை மறுபடியும் நீங்கள் திருப்பிக் கொள்வீர்கள். மறுபடியும் நீங்கள் சத்துருவை ஆண்டு கொள்வீர்கள். மறுபடியும் ஸ்தோத்திரம், நீங்கள் ரூலராக வருவீங்க, ரூல் பார்ட்டியாக வருவீங்க. மறுபடியும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் தொடங்க வேண்டும் என்றால், ஆமாம், அழுது கொண்டிருக்க கூடாது. பலன் போகும் மட்டும் சத்தம் மட்டும் அழுதார்கள். அது மாதிரி அழாதபடிக்கு அந்த தண்டை பின்தொடர்வேனா என்று ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அதை ஜெயிப்பேனா என்று கேட்க வேண்டும். நான் போகலாமா என்று கேட்க வேண்டும். தன்னை திடப்படுத்திக் கொள்ள ஆயத்தமாக இருந்த போல திடப்படுத்திக் கொள்ள ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, எப்பொழுதும் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், நான் தோற்று போவதில்லை, அவரை நடத்துவார் என்று விசுவாசிக்கும் பொழுதுதான் அற்புதங்கள் தொடங்குது பிரியமானவர்களே. எனவே கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவாராக, உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. எதெல்லாம் தடையாய் காணப்பட்டதோ அந்த தடை இந்த நாளில் அது உடைவதாக.